எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
நான் வேற எங்கம்மா போக போறேன்? வெண்ணிலா வீட்டில் தான் இருந்தேன். அம்மா என்னது இது மல்லிகைப்பூ? அதுவும் தலை நிறையா இருக்கு. அதாம்மா வெண்ணிலா அவங்க வீட்டில் மல்லிகை தோட்டம் இருக்குல்ல, அதான் அவங்க வீட்டில் பூ நிறைய பறிச்சு வச்சிருந்தாங்க. எல்லாரும் உட்காந்து கட்டிட்டு இருந்தாங்களா, அப்படி நானும் கட்டினேன், கொஞ்சம் அப்படி வச்சுட்டு வந்துட்டேன். என்னம்மா அப்படி புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குற? என்னம்மா என்னாச்சு? அம்மா பொய் பொய் சொல்கிற அம்மா கிட்ட? இல்லைம்மா. உண்மையை சொல்லு, ஏது இந்த மல்லிகைப்பூ? வெண்ணிலா வீட்டில் தாம்மா. ஐசு என்கிட்ட அடி வாங்கி செத்துறாதான் உண்மையை சொல்லு. அம்மா சொல்ல மாட்டேல? நான் பார்த்தேன்டி, நான் பார்த்தேன். அந்த குமார் பையன் உன் தலையில பூ வச்சுக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். வளையல் கடைக்குள்ள அவன் கூட உனக்கு என்னடி வேலை? இன்னும் அவன் உனக்கு வேற என்னென்ன வாங்கி கொடுத்தான் சொல்லு. அதையெல்லாம் எங்க ஒளிச்சு வச்சிருக்க சொல்லு. நான் எது நடக்கக்கூடாதுன்னு பயந்துகிட்டு இருந்தனோ கரெக்டா அதையே நடத்தி காட்டிட்டேல. அம்மா அப்படியெல்லாம் இல்லைம்மா. அப்படியெல்லாம் இல்லைன்னா வேற எப்படி? குமார் இப்போ காலேஜுக்கு போறது இல்லை இல்லைம்மா. காலேஜுக்கு போறது இல்லையா? ஏன்? அதான் காலேஜில் இருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கல்லம்மா. சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களா? இது வேறயா? அம்மா அங்க போய் என்ன கூத்து கட்டினா அவன்? அது காலேஜ் சேர்மன் பையனை அடிச்சிட்டாம்மா, அதில் கொஞ்சம் பிரச்சனையாகி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதான் சரியான தருதல பையன் தானே அவன். அவன் கூட உனக்கு என்னடி சகவாசம்? ஏம்மா இல்லைம்மா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. குமார் இப்போ அவங்க மாமா கடையில் வேலை பார்க்குறான். அவங்க மாமா வேலை பார்த்ததுக்கு ஒரு வாரம் சம்பளமாக கொஞ்சம் காசு கொடுத்துருந்தாரு. அதில் அவன் தங்கச்சிங்களுக்கு, அதான் வெண்ணிலாவுக்கும் மலருக்கும் ஏதாவது வாங்கி கொடுக்கணும் ஐசுன்னு என்கிட்ட கேட்டான். நான் தான் வளையல் கடைக்கு கூட்டிகிட்டு போனேன். அவன் தங்கச்சிங்களுக்கு அவன் வாங்கி கொடுக்கறதுக்கு உன்கிட்ட எதுக்கு கேட்குறான்? நீ எதுக்கு அவன் கூட போன? ஏம்மா என்னம்மா, நாங்கள் எல்லாருமே சின்ன பிள்ளையிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் தானம்மா. சரி நீ சொல்கிற மாதிரியே வச்சுக்கிடுவோம். அவன் ஆசைப்பட்டான் அவன் தங்கச்சிங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு, அவனுக்கு ஒன்றும் தெரியலை, நீ கூட போனா வாங்கி கொடுத்தா எல்லாம் சரி. உன் தலையில எதுக்கு அவன் பூ வச்சான் சொல்லு? எதுக்கு பூ வச்சான்? ஒரு வயசு பையன் ஒரு வயசு பொண்ணு தலையில பூ வைக்கிறான்னா அதுக்கு என்ன காரணம்னு கூட தெரியாத அளவுக்கு முட்டாளாடி நானு. நானும் உன் வயசை தாண்டி தான் வந்திருக்கேன். அன்னைக்கு தன்னடி வீட்டு வாசல்ல நின்று நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது உன்னை கூப்பிட்டு சொன்னேன், அந்த பையன் சரி கிடையாது, அவங்க குடும்பத்தில் இருக்கிற எந்த ஆம்பளைகளும் சரி கிடையாது, யாருமே ஒழுங்கா கல்யாணம் பண்ணாத ஆளுகன்னு சொன்னனா இல்லையா?
சொன்னீங்கம்மா.
நான் சொன்னதுக்கு அப்புறமும் இப்படி அவன் கூட சுத்திக்கிட்டு இருக்க, அவன் கையால பூ வாங்கியிருக்க அப்படின்னா என்னடி அர்த்தம்? இந்த காதல் கீதல்னு என்னத்தையாவது மனசுல நினைச்சுக்கிட்டு அவனை தான் கட்டுவேன் வைப்பேன்னு என்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வையி, காலை முறிச்சு அடுப்புல வச்சு போடுவேன். அவன் நினப்பு மனசுல இருந்தேன்னா இப்பயே அதை அழிச்சு போட்டு சொல்லிட்டேன். இன்னொரு தடவை அவன் கூட சேர்த்து வச்சு உன்னை எங்கேயும் நான் பார்க்க கூடாது. இப்போல இருந்து சொல்றேன், அவங்க வீட்டுக்கு இனிமே நீ போகவே கூடாது. போ உள்ள.
எம்மா.
உள்ள போ. அவனை காதலிக்கிறேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஏதாவது கணா கண்டுகிட்டு இருந்தேன்னு வையி, உன்னை கொன்னுட்டு தான் அடுத்த வேலை. உள்ள போ. முதல்ல தலையில இருக்கிற அந்த பூ தூக்கி தலையை சுத்தி தூரத்துல ஓடு. உள்ள போ.
எம்மா.
உள்ள போன்னு சொன்னேன், போ உள்ள. இன்னைக்கு வரட்டும் அந்த மனுஷன். காலேஜ் முத வருஷம் படிக்கிறதுக்குள்ள காதல்.
மாமா, கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து முடிச்சிட்டிங்களா?
ஏன் நீ வந்து பார்த்து தர போறியா?
இல்லை, சாப்பாடு எடுத்து வைக்கிறதுக்கு தான் கேட்டேன்.
குமார் கடையை பூட்டி சாவியை கொண்டு வந்து கொடுத்துட்டானா?
இப்போதான் மாமா கொடுத்துட்டு போனான்.
சரி எடுத்து வை, வரேன்.
மாமா, தினமும் 10 மணிக்கு சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்காகும்?
இத்தனை வருஷமா அப்படித்தானே சாப்பிட்டுட்டு இருக்கேன், என்னாச்சு? நல்லா தானே இருக்கேன். போ, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எடுத்து வை. எத்தே.
வாயா வா. இப்போத்தே மாமா உன்னைய கேட்டுக்கிட்டு இருந்தாரு, சாவியை கொடுத்துட்டியான்னு.
ஆ சரிங்க தே. எத்தே, வெண்ணிலா முழிச்சிருக்காளா தூங்கிட்டாளா? முழிச்சிருந்தா கொஞ்சம் கூப்பிடுங்க தே.
முழிச்சு தாயா இருக்கா, ஏதோ பாடமெல்லாம் விட்டு போச்சுன்னு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கா. ஒரு வாரமாக போகலையில காலேஜுக்கு.
ஆ ஆமா தே, சரி கூப்பிடுங்களேன் கொஞ்சம்.
வெண்ணிலா, ஏத்தே வெண்ணிலா, இங்கே சத்த வாத்தே.
என்னதே?
இந்த உங்கள் அண்ணன் உன்னை தேடி வந்திருக்கான்.
என்னடா இந்த நேரத்துல சாவியை பத்தனை கொடுத்துட்டு போனேன், மறுபடியும் எதுக்கு வந்திருக்க?
பாப்பா, அண்ணே உனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ட்ரெஸ்ஸா? எனக்கா?
ம், ட்ரெஸ்ஸு, அப்புறம் வளையல், ஒரு 2-3 கிளிப்பு, பொட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னடா சொல்ற, எனக்கா?
உனக்கு தான் பாப்பா.
எங்க குடு பாப்போம்.
இந்த பையில இருக்கு.
ஐ, என்ன எனக்காடா?
உனக்கு தான் பாப்பா, நாளைக்கு போட்டுக்கிறியா?
ஆ போட்டுக்கிறேன். ஆமா, எனக்கு மட்டுமா எடுத்த, அக்காவுக்கு வாங்குனியா?
ஆ, மலருக்கும் வாங்கினேன். மத்தியானமே கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
நிஜமாவா? அக்கா வீட்டுக்கு போனியா?
ஏய் மாமா, உன்னை யார் அங்கே போக சொன்னது? இதுக்கு தான் என்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு போனையா? மாமா, அது ட்ரெஸ்ஸு வாங்கினேன், பாப்பாளுக்கு கையோட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு போனேன். இந்நேரத்துக்கு மேலே என்ன போக முடியாதுல்ல, அதான் மத்தியானமே போயிட்டு வந்தேன். எதுக்கு போனேன்னு கேட்கல, யாரை கேட்டு போனேன்னு கேட்டேன். யாரையும் கேட்கல மாமா, நானா தான் போனேன். இன்னொரு தடவை அந்த பக்கம் போனேன்னா காலை ஒடிச்சிருவேன். சரிங்க மாமா.
பாப்பா உனக்கு பிடிச்சிருக்கா?
என்னை நிஜமாவே இது எனக்கா? நீ எடுத்து கொடுத்துருக்கியா?
ஆமா இரு, இன்னும் கிளிப்புலாம் இருக்கு, இரு. இந்தா இந்த கிளிப்பு பிடிச்சிருக்கா?
ஐ சூப்பரா இருக்குடா.
இந்தா வளையல்.
ஐ ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வளையலா?
இரு, பொட்டு பாக்கெட்டும் இருக்கு. இந்தா இது நல்லா இருக்கா?
ஐ கல்லு வச்சு ஸ்டிக்கர் போட்டு. என்ன இது எல்லாமே நிஜமாவே எனக்கா?
நிஜமாவே உனக்கு தான்.
நீ ஏன் வாங்கிட்டு வந்த?
மாமா எனக்கு வார சம்பளம் கொடுத்தாரு, அந்த காசுல தான் உனக்கும் மலருக்கும் வாங்கினேன். நல்லா இருக்கா? நீ நாளைக்கு போடுவியா இதை?
நல்லா போடுவேண்டா.
சரி போட்டுட்டு வந்து அண்ணன்கிட்ட காட்டு என்ன.
ஆ சரி, தேங்க்ஸ்டா.
ஆ சரி இருக்கட்டும். உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ நல்லா பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி போட்டுக்கோ என்ன, போட்டுட்டு அண்ணன்கிட்ட வந்து காட்டணும்.
ஆ சரி காட்டுறேன்.
சரி போ, போய் படிக்கிறதுனா படி, தூங்குன்னா தூங்கு, நான் கிளம்புறேன்.
ஆ சரி போயிட்டு வா.
மாமா போயிட்டு வரேன் மாமா. ம் எத்தே போயிட்டு வரேன் தே.
ஐயா அடுத்த வீட்டுக்கு தானே போற, போயிட்டு வா போயிட்டு வா.
ஆ சரிங்க தே.
மாமா சாப்பிட வாங்க.
போய் எடுத்து வையின்னு சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு? நீ நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா அதுக்கு நானா பொறுப்பு? சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு?
ஆ இந்த எடுத்து வச்சிடுறேன் மாமா, வந்துருங்க.
மாமா எனக்கு எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்துருக்கான் இதெல்லாம்.
சரி போட்டுக்கோடா ராஜாத்தி, போட்டுக்கோ.
ம் எங்கள் அண்ணனா எனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறது. இத்தனை வருஷத்துல ஒரு நாள் எனக்கு ஒரு குச்சி மிட்டாய் கூட அவன் வாங்கி கொடுத்தது கிடையாது. என்கிட்ட இருந்து பிடுங்கி என்ன தும்பான், எனக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்க மாட்டான். இன்னைக்கு இவ்வளவு காசுக்கு வாங்கிட்டு வந்திருக்கானே. ட்ரெஸ்ஸு, வளையல், கிளிப்பு, பொட்டுன்னு வாங்குறதுக்கு எம்பிட்டு காசு ஆயிருந்திருக்கும். அதுவும் எனக்கும் அக்காளுக்கும் வாங்கியிருக்கான்னா வாங்கின சம்பளம் முழுக்க செலவு பண்ணிட்டான் போல. நான் நாளைக்கே இது எல்லாத்தையும் போட்டுருவேன். முத்து வந்துட்டியா? முத்து இங்க பாரு. முத்து இங்க பாரு. முத்து முத்து இன்னும் உனக்கு கோபம் போகலையா? இங்க பாரு. முத்து இங்க பாரு, திரும்பி பாரு. எங்க அண்ணன் எனக்கு என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருக்கான்னு. இங்க பாரு, எனக்கு Dress, வளையல், பொட்டு, கிளிப்பு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். மாமா அண்ணனுக்கு சம்பளம் கொடுத்துருக்காரு போல. அவன் உடனே கடைக்கு போய் இது எல்லாத்தையும் எனக்கும் அக்காவுக்கும் ஒரு செட்டு வாங்கிட்டு வந்திருக்கான். நான் நாளைக்கே இதை போட்டுக்கிடணுமா, போட்டுக்கிட்டு அவங்ககிட்ட கொண்டு போய் காட்டணுமா. பாரு என்ன கலர்ல எடுத்துட்டு வந்திருக்கான்னு. எனக்கு நல்லா இருக்கும்ல இந்த கலரு. மூஞ்சிய பாரு, ஒன்றும் சொல்லாம போறத பாரு. இவனும் ஒன்றும் வாங்கி கொடுக்க மாட்டான். யாராவது வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷப்பட மாட்டான். நான் நாளைக்கு இது எல்லாத்தையும் போடுவேன்ப்பா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது. எங்க அண்ணன் எனக்காண்டின்னு முதல் தடவையா வாங்கி கொடுத்தது. இதை நான் நாளைக்கு போட்டுட்டு பத்திரமா வச்சுக்கிடுவேன்.
இதுல ஒரு பூ பூக்க மாட்டேங்குது, என்னமோ ஏதாவது உரங்கரம் போடணுமோ?
பாட்டி.
யார்ப்பா நீ? கருப்பன் தம்பியா? இந்தா வந்தாச்சு, தம்பி குரல் கேட்டவனே வந்தாச்சு.
ப்ரோ. என்னடா தம்பி காலங்காத்தால வந்திருக்க? உன்னை பார்த்துட்டு உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன் ப்ரோ. நீ எப்படி இருக்க? ம் நல்லா இருக்கோம். மானு எப்படி இருக்குன்னு கேட்க வந்தேன், அதுக்குள்ளே நீ ரெண்டு பேருக்குமே சேர்த்து பதில் சொல்லிட்ட. சரி, நீ பால் ஊற்ற போகலையா? இவ்வளோ தூரம் வந்திருக்க. ஊற்றி முடிச்சாச்சு, சொசைட்டிலையும் கேன் கொண்டு போய் வச்சுட்டேன். சரி அப்புறம் என்ன, குளிச்சு ரெடியாகி காலேஜ் கிளம்ப வேண்டியதானே? அதான் ப்ரோ உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அதான் என்ன விஷயம்னு கேட்குறேன். மானு என்ன செய்யுது? உள்ளதா இருக்கு.
கருப்பா இங்க பாரு. முத்து வா, நல்லா இருக்கா Dress?
சூப்பராக இருக்குடா.
முத்து என்ன நேரத்துல வந்திருக்க? காலேஜுக்கு கிளம்பலையா?
இதோ கிளம்பணும், போயிட்டு ரெடி ஆகிட்டு கிளம்பணும். நீ நல்லா இருக்கியா?
ஆ நான் சூப்பரா இருக்கேன். பாட்டி இங்க பாத்தீங்களா, எங்க அண்ணன் எடுத்து கொடுத்த Dress. அப்படியா? அதுக்கு தான் உங்க அண்ணன் நேற்று நைட்டு வந்துட்டு போனானோ? ஆமா, எனக்கு Dress, வளையல், கிளிப்பு, பொட்டு எல்லாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்கான். ஆ சரி சரி, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
சரிடா, நீ வந்த விஷயத்த சொல்லு. அது ப்ரோ, வெண்ணிலா, நான் வெண்ணிலாவுக்கு அந்த மஞ்ச கயிற்றுல தாலி கட்டினேன்ல. ஆமாம், அதான் அவளுக்கு தங்கத்தில் தாலி வேணும்னு கேட்டுட்டே இருக்கா. சரி, இல்லை இப்போ அது வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்பா கிட்ட சொல்லிடுவேன். ஆனால் அப்படி தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வச்சா நீ வருவியா?
ஆ வருவேமே. ஆ வரமாட்டோமா, இது போக மாட்டோமா. மாமா கிட்ட, மாமா நீங்களா கூப்பிடாம இனிமே நாங்க வரமாட்டோம், உங்ககிட்ட பேச மாட்டோம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்ல. ஆமா முத்து, நாங்க வரமாட்டோம்டா.
என்ன ப்ரோ வரமாட்டியா? அப்பா எங்களை கூப்பிட மாட்டாருடா. அவர் கூப்பிடுவாரு, கூப்பிட்டா நீ வருவியா? கூப்பிட மாட்டாரு. அவரை உன்னை கூப்பிட வைக்க வேண்டியது என் பொறுப்பு, நான் கூப்பிட வைக்கிறேன். அப்படி அவர் கூப்பிட்டா நீ வருவியா? தம்பி, அப்பா கூப்பிட மாட்டாரு. கூப்பிட்டா தானே அதுக்கப்புறம் வர்றதை பத்தி யோசிக்க முடியும். அவர் கூப்பிடவே மாட்டாரு, நீ தேவையில்லாத வேலை பார்க்காத. அவர் கூப்பிடுவாரு ப்ரோ, நான் கூப்பிட வைக்கிறேன். கூப்பிட்டா நீ வருவியா? அதை மட்டும் சொல்லு. நீ எத்தனை தடவை கேட்டாலும் என்னோட பதில் ஒன்னே ஒண்ணுதான், அப்பா கூப்பிட மாட்டாரு. சரி, அவர் கூப்பிட மாட்டாருன்னே வச்சுக்குவோம். உன் தம்பிக்கு ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா நீ வரமாட்டியா? அப்பா கூப்பிட்டா தான் வருவியா? நான் கூப்பிட்டா வரமாட்டியா? வரமாட்டேன். ஏன் ப்ரோ, உன் தம்பி நான் கூப்பிட்டா கூட நீ வரமாட்டியா? என்னை கேட்டுட்டா போய் வெண்ணிலா கழுத்துல அன்னைக்கு தாலி கட்டின? ப்ரோ அது ஒரு கோவத்துல கட்டினியோ கோவம் இல்லாம கட்டினியோ, நீயா தானே போய் கட்டின. இப்போ மட்டும் எதுக்கு என்ன வந்து கூப்பிடுற? ப்ரோ அது ஏதோ சாரி ப்ரோ, ஆனால் நீ இல்லாமல் எப்படி ப்ரோ? ப்ளீஸ் ப்ரோ, நான் கூப்பிடுறேன், நீ வா. என்ன வர முடியாது, வர மாட்டோம். நீ முதல்ல கிளம்பு, எனக்கு வேலை இருக்கு. ஏன் ப்ரோ இப்படி பேசுற? வேற எப்படிடா பேச சொல்ற? கிளம்பு, எனக்கு வேலை இருக்கு.
கருப்பா கோவப்படாம பேசியா பிள்ளை?
கோவப்படாம பேசு.
சரிடா தம்பி, நீ கிளம்பு, எனக்கு வேலை இருக்கு, நீயும் போய் வேலையை பாரு. சரி ப்ரோ, நான் போயிட்டு வரேன். மானு போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா.
வரேன் ப்ரோ. ம், மிஸ் you bro. சரி கிளம்பு. டேய் நீ கிளம்புடா, போய் ரெடியாகு போ.
ஆ சரி. ஏன்பா நான் ஒன்று கேட்கட்டா?
என்ன பாட்டி?
இல்லை, என்கிட்ட பேசும்போது எப்போ பார்த்தாலும் என் தம்பி என் தம்பின்னு எப்போ பார்த்தாலும் உன் தம்பியை பற்றியே பேசிகிட்டு இருப்பையே. இப்போ உன் தம்பி உன்னை தேடி வந்து பேசுகிறான், எதுக்கோ கூப்பிடுறான், விரட்டி விடுற மாதிரி பேசுகிற. உங்கள் அப்பா உன்னை கூப்பிட மாட்டாரு வீட்டுக்கு. சரி, உன் தம்பி கூப்பிட்டா ஏதாவது விசேஷம்னா போகலாம் இல்லையா? எதுக்கு இப்படி விரட்டி அடிக்கிற மாதிரி பேசிட்ட?
இல்லை பாட்டி, எப்போவுமே என் தம்பி ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னா என்கிட்ட தான் வந்து கேட்பான். இது செய்யலாமா வேண்டாமா, இது செய்வோமா அப்படின்னு கேட்டு தான் செய்வான். இப்போதான் பாட்டி முதல் தடவையா அவனா ஒரு முடிவெடுத்து வெண்ணிலாவுக்கு தாலி செஞ்சு போடணும்னு நினைக்கிறான்.
வெண்ணிலான்னா யாருப்பா? இந்த தம்பியோட சம்சாரமா?
ஆமா பாட்டி, எங்க அத்தை பொண்ணு தான், இந்த மானோட தங்கச்சி.
ஆ சரி
என்னதான் எங்க அத்தை பொண்ணா இருந்தாலும் இப்போ என் தம்பிக்கு பொண்டாட்டி.
சரி. அப்போ அந்த பிள்ளைக்கு ஒரு விசேஷம்னா உன்னை உன் தம்பி கூப்பிடுறது நியாயம் தானேயா?
நியாயம்தான் பாட்டி, ஆனா எங்க அப்பா கூப்பிடாம நாங்க அந்த வீட்டுக்கு போக முடியாது. எங்க அப்பா எங்களை இப்போ கூப்பிடவும் மாட்டாரு, எனக்கு தெரியும்.
சரிப்பா, இப்போ அதுக்கும் உன் தம்பிக்கிட்ட நீ முகம் கொடுக்காம பேசுனதுக்கும் என்ன இருக்கு?
அதான் சொன்னேன்ல பாட்டி, என் தம்பி முதல் தடவையா அவனா ஒரு முடிவு எடுத்திருக்கான்னு. இப்போ எங்க அப்பா கிட்ட போய் சண்டை போடுவான் என்ன கூப்பிடணும்னு. எங்க அப்பா கிட்ட அவன் முகத்தை பார்த்து இது வரைக்கும் அதிகமா பேசுனதே கிடையாது. என்னத்தான் அனுப்புவான் எதுக்குனாலும். இப்போ நான் வரமாட்டேன்னு சொன்னதுனால என்னை கூப்பிட சொல்றதுக்காகவாது எங்க அப்பாவை முகத்தை பார்த்து நேரா பேசுவான்.
ஆ அப்படின்னா இப்போ உன் தம்பி போய் சொல்லி உங்கள் அப்பா உன்னை கூப்பிட்டுருவாரு.
எங்கப்பா தானே, எங்க அப்பா கூப்பிட மாட்டாரு பாட்டி, எனக்கு தெரியும் அவரை பத்தி.
சரிதான்ப்பா, அப்போ நீ இல்லாமல் உன் தம்பிக்கு ஒரு விசேஷம்னா அது எப்படி?
அதுவும் நடக்காது. என் தம்பி நான் இல்லாம இந்த விசேஷத்தை நடக்கவும் விட மாட்டான்.
ஐயய்யய்ய, அப்புறம் என்னப்பா? எனக்கு ஒன்றுமே புரியலை.
அதான் பாட்டி, இப்போ எங்க அப்பா கிட்ட என் தம்பி நேரா முகத்தை பார்த்து தைரியமா பேசுவான். அவனுக்கு ஒண்ணு செய்யணும்னா என் தம்பி என்னத்தான் எதிர்பார்ப்பான். ஆனா எனக்கு ஒண்ணுன்னா அவன் எந்த அளவுக்குனாலும் போவான்.
என்னமோய்யா, எனக்கு ஒன்றுமே புரியலை போ. பாவம் அந்த பிள்ளை, ஆசையா அண்ணனை பார்க்கணும்னு வந்த பிள்ளைய விரட்டாத குறைய விரட்டி விட்டுருச்சு இந்த தம்பி.
மனு ரெடி ஆகுடா பிள்ளை.
பாட்டிக்கு ஒண்ணுமே புரியல.
அப்படி அடி தங்கம், உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
ஆ இப்ப நீ சொன்னேல முத்து மாமா கிட்ட தைரியமா முகத்துக்கு நேரா போய் பேசணும்னு, அதுக்கு தானே? அவன் மாமா கிட்ட பேசவே மாட்டான், எதுக்குனாலும் உன்னையும் அனுப்புவான், இல்லைன்னா என்னையும் அனுப்புவான். இப்ப என்ன உன்னைய கூப்பிட சொல்லி மாமா கிட்ட போய் தைரியமா பேசுவான், அதுக்கு தானே? முத்து மாமா கிட்ட தைரியமா போய் பேசணும், அதுக்கு தானே கருப்பா நீ இப்படி பண்ணியிருக்க?
என் மான பிள்ளை ரொம்ப அறிவு பிள்ளைடா.
ஆமாவா? அழகு பிள்ளையா?
அது ரொம்ப ரொம்ப அழகு பிள்ளை.
ஆமா, நான் போய் ரெடி ஆகட்டா?
போங்கடா தங்கம், போங்க போய் ரெடி ஆகுங்க.
இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே ஆனானே.
வீரா, டேய்.
ஆ, இந்த வந்துட்டேனே.
ஆ வா, இந்த உருளைக்கிழங்கு வெங்காய மூட்டையை செட்டியார் கல்யாண மண்டபத்தில் கொண்டு போய் போட்டுட்டு வந்துரு.
ஆ ஆட்டம்னே.
பணமெல்லாம் கொடுத்துட்டாரு, கொண்டு போய் போட்டுட்டு தகவல் மட்டும் சொல்லிட்டு வந்துரு.
ஆட்டம்னே ஆட்டம்னே.
டேய், எக்ஸல் எடுத்துட்டு போ, ரெண்டு தடவையா போயிட்டு வந்துரு.
ஆட்டம்னே ஆட்டம்.
அப்பா என்ன? ஆமா, உனக்கு இந்நேரத்துல இங்க என்ன வேலை? பால் ஊத்திட்டேன்னா ரெடி ஆயிட்டு காலேஜ் கிளம்ப வேண்டியதானே? ஊத்திட்டேன்ப்பா, சொசைட்டிக்கும் போயிட்டு வந்துட்டேன். அப்புறம் என்ன, கிளம்பு போ. அப்பா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். என்ன சொல்லு, இது முன்னாடி வா. என்ன? இல்லைப்பா, வெண்ணிலா மஞ்ச கயிற்றுல கிழங்கே அந்த அந்த தாலியவே போட்டுட்ருக்கா ரொம்ப நாளா. அவளுக்கு ஒரு அரை பவுனில் தாலி வாங்கி போடணும்ப்பா, போடணும்ப்பா. ஏய் என்னப்பா, உன் பொண்டாட்டிக்கு நீ தாலி வாங்கி போடுறதுக்கு என்கிட்ட எதுக்கு கேட்குற? நான் மட்டும் எப்படிப்பா பண்ண முடியும்? வீட்டில் எல்லாரும் சேர்ந்து தானே பண்ணணும், அப்படி தானே பண்ணுவாங்க. ஏன் எங்க எல்லாரையும் கூட்டிட்டு போயா தாலி கட்டின அந்த பிள்ளைக்கு? ஆமா, அப்படி பண்ணலதான். ஆனா அதுக்காக சும்மாவா விட்டுட்டீங்க? அதான் உங்க மருமகளை ஏத்துக்கிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? ஏய் இல்லப்பா, அதான் வெண்ணிலாவை உங்க மருமகளை ஏத்துக்கிட்டீங்கல்லப்பா. ஏத்துக்கிட்டா அதுக்காக இப்ப தாலி பறித்து கோக்குற ஃபங்க்ஷன் வைக்கணும்னா எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லணும். நீ பண்ண வேலைக்கு நான் எல்லாருக்கிட்டையும் போய் போய் நிக்கணுமா? சரி, யாரையும் கூப்பிட வேண்டாம், நம்மளா வீட்டில் வச்சு பண்ணிக்கலாம். நீங்க அம்மா, ஆத்தா, ஐயா, அத்தை மாமா கிட்ட சொன்னா அவங்களும் வந்துருவாங்க. பெரியம்மா பெரியப்பா கிட்ட வேணா நான் போய் சொல்றேன், வந்துருவாங்க. நான் இப்போ காலையிலேயும் சாயங்காலமும் பண்ண வேலையை முழுக்க நான் தானே பார்த்துக்கிறேன். இதுக்கு முன்னாடியும் கடை வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டேன். சம்பளம்னு ஒன்றும் வாங்கினதில்ல. அந்த காசெல்லாம் வச்சு நீங்கள் வெண்ணிலாவுக்கு தாலி வாங்குங்க. சரி, அதான் எல்லா முடிவையும் நீயே எடுத்துட்டியே, அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து கேட்குற? ஃபங்க்ஷன் வச்சா அத்தை மாமாவையும் பெரியம்மா பெரியப்பாவையும் நான் போய் கூப்பிடுறேன், நீங்கள் அங்கெல்லாம் வர வேண்டாம். ஆனால் அண்ணனை நீங்கள் கூப்பிடணும்ப்பா. யார கூப்பிடணும்? என் அண்ணனை. அவனை எதுக்கு கூப்பிடணும்? எதுக்கு கூப்பிடணுமா? எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அங்க ஏன் அண்ணன் இல்லாம எப்படி? ஏய், யார்கிட்ட சவுண்ட் வசதி பேசுற? உங்ககிட்ட தான் பேசுறேன். எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஏன் அண்ணனை கூப்பிடணும்னா எதுக்கு கூப்பிடணும்னு கேக்குறீங்க? கூப்பிட முடியாது. என்ன பண்ணுவ? கூப்பிடணும்பா. கூப்பிட முடியாது. அப்பா அண்ணனை கூப்பிடணும். ஏன் அவனை கூப்பிட்டுட்டு தான் அன்னைக்கு நீ போய் தாலி கட்டினியா? அப்ப அது ஏதோ ஒரு கோவத்துல தெரியாம, இல்ல தெரிஞ்சுதான் ஒரு வேகத்துல கோவத்துல பண்ணிட்டேன். இருந்தாலும் உங்க ரத்தம் தானே என் உடம்புலயும் ஓடும். அரைஞ்சனா பாரு, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன். யாருக்கிட்ட என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? அடிச்சாலும் பரவாயில்லப்பா, ஏன் அத்தை பொண்ணு வேற யாருக்கும் விட்டு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி ஒரு வேகத்துல பண்ணிட்டேன். தப்பு தான். உங்ககிட்ட யாருக்கிட்டையும் சொல்லாம நானா ஒரு வேலை பண்ணது தப்பு தான். அதுக்காக இப்போ என்ன செய்யணுங்கிறீங்க?
அவளுக்கும் என்ன பிடிச்சிருக்கு தானே? பிடிக்காத பொண்ணு கழுத்துல போய் நான் தாலி கட்டலையில. இல்ல பிடிக்காத பொண்ணை கம்பல் பண்ணி லவ் பண்ண சொன்னனா? அவ தான் என்ன ஃபர்ஸ்ட் பிடிச்சிருக்குன்னா என்ன தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்னா அது எனக்கு தெரியாம போச்சு. தெரிஞ்ச உடனே விட்டு கொடுக்க மனசு வராம போய் தாலியை கட்டிட்டேன். இப்போ இதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க எல்லாம் யாருமே பண்ணாததான் நான் பண்ணிட்டேனா? நீ பண்ண விஷயத்த நியாயப்படுத்த சொல்லி இப்போ உன்னை யாரும் கேட்கல. இப்ப நீ என்ன சொல்ல வர்ற? வெண்ணிலாவுக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வைக்கணும், அதுக்கு என் அண்ணனை நீங்க கூப்பிடணும். ஒரு தடவை தான் சொல்லுவேன், ஆனா உங்ககிட்ட நான் இப்ப பல தடவை சொல்லிட்டேன், திரும்பவும் சொல்றேன், கூப்பிட முடியாது. அப்பா நீங்க என் அண்ணனை கூப்பிடணும்ப்பா. உன் அண்ணனை கூப்பிட்டு தான் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நம்ம வீட்டுல நடத்தணும்னா அப்படி ஒரு ஃபங்க்ஷனே உனக்கு வேண்டாம், கிளம்பு. அப்பா கிளம்புடா போ. இங்க பாருங்கப்பா, இவ்வளவு நாள் நான் வேலை பார்த்ததுக்கெல்லாம் எனக்கும் காசு வேணும். உங்க அம்மாட்ட கொடுத்து வச்சிருக்கேன், போய் வாங்கிக்கோ போ. ஏன் கடை கணக்கு வேலைக்கெல்லாம் நீங்க தானே பாக்குறீங்க, உங்க கையில இருந்து தான் நீங்க எனக்கு காசு கொடுக்கணும். நான் பால் கணக்கெல்லாம் உங்க கையில தானே கொண்டு வந்து கொடுக்குறேன், அதை என்ன சம்பளம் மட்டும் அம்மா கையில இருந்து வாங்குறது? நீங்க தான் கொடுக்கணும். ஏய், உங்க கையில இருந்து சம்பளம் கொடுத்தா தான் வாங்குவேன், இல்லைன்னா நாளையில இருந்து நான் வேலையும் பார்க்க மாட்டேன். பையன் எதுக்கு இப்படி எகிரி குதிச்சுக்கிட்டு வர்றான்னு தெரியல, ஆனாலும் நல்லா தான் இருக்கு. என் பிள்ளையாச்சே.
எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்ததை நேற்று நைட்டு நான் இந்த பீரோவில் தானே வச்சேன். இப்போ காணும். இங்கே இருக்கா? இல்லையே, நான் இங்கனக்குள்ளே தான் வச்சேன், எங்கேயுமே இல்லை. எங்கே போச்சு? வேற எங்கேயும் மாற்றி வச்சிட்டேனா? இல்லையே, இங்கே தான் வச்சேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இன்னைக்கு போடணுன்ட்டு தான் நான் முன்னாடியே எடுத்து வச்சுருந்தேன். அங்கிட்டு இருக்குமோ? இல்லையே. ஒருவேளை மறந்து இருந்து அத்தை பீரோவில் கொண்டு போய் வச்சிட்டோமா? வாய்ப்பில்லையே. குளிச்சுட்டு இங்கே வந்து தான் ட்ரெஸ் மாற்றுவேன். அதனால இங்கே வச்சா தான் வசதியாக இருக்கும்ன்ட்டு இங்கே தான் வச்சேன். அதுவும் முன்னாடி தான் வச்சேன். எங்கே போச்சு? எங்கடா போயிருக்கோம்? இவன் எதுவும் எடுத்திருப்பானோ? இந்தா டேய் முத்து, சொசைட்டிக்கு கொண்டு போய் பால் கேனை வச்சுட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா? காலேஜுக்கு போகணுங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட கிடையாது.
ஏய், எதுக்கு கூப்பிட்ட அதை மட்டும் சொல்லு.
இந்தாடா, எங்க அண்ணன் வாங்கி கொடுத்த சுடிதாரை நான் திங்கனுக்குள்ள தான் வச்சிருந்தேன், பாத்தியா?
நான் பார்க்கல.
இந்தா நில்லு, இந்த பீரோல தாண்டா வச்சேன். நான் எப்பவும் குளிச்சுட்டு இங்க வந்து தானே ட்ரெஸ் மாத்துவேன், அதனால வசதியா இருக்கட்டுமேனு இங்கே தான் வச்சேன், முன்னாடி வச்சிருந்தேன். காணும் இப்ப.
காணும்னா அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற? ஏன் அந்த ட்ரெஸ் தான் போடணுமா நீ? உன்கிட்ட வேற ட்ரெஸ்லாம் இல்லையா?
இந்தா இரு, எங்க அண்ணன் எடுத்து கொடுத்தான்ல நேத்து, அதை இன்னைக்கு போடுவோம்னு நினைச்சிருந்தேன், இப்ப காணும். அதனால தான் கேக்குறேன். பார்த்தா பார்த்தேன்னு சொல்லு, பார்க்கலன்னா பார்க்கலன்னு சொல்லு.
பார்க்கலன்னு தான் முதல்ல சொன்னேன். சொல்லிட்டு போனவனை தான் பிடிச்சி இழுத்துருக்க.
சரி போ.
நீ போன்னு சொன்ன போயிடணுமா நானு?
அப்ப இரு.
நான் என்ன பண்ணணும்னு நீ சொல்லாத என்ன?
அட மாடு, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு எதுக்கு எடுத்தாலும் பாயிர. அம்மா, சொசைட்டிக்கு போயிட்டு வரதுக்கு உனக்கு எதுக்கு இவ்வளவு நேரம்? இவ்வளவு நேரம் எங்க போனேன்? இந்த இருக்கு சொசைட்டி 2 தெரு தள்ளி. சைக்கிள் எடுத்தா போறதுக்கு 5 நிமிஷம், வாரதுக்கு 5 நிமிஷம். இவ்வளவு நேரம் என்ன செஞ்ச?
புல்லு வெட்ட போனேன்.
புல்லு வெட்டுறதுக்கு வைக்கோல் கொண்டு வந்து போடுறதுக்கு தான் ஆள் வச்சிருக்கோம்ல, அந்த வேலையை நீ எதுக்கு பாக்குற?
ஏய்,
அப்ப நான் கேள்வி கேட்கும்போது நீ எகனைக்கு மோனையா பதில் சொன்னேன்னா நீ பேசும்போது நானும் அப்படித்தான் பேசுவேன்.
வாய் இருக்குன்னு ரொம்ப பேசாத.
எங்க போனேன்னு கேட்டா இங்க போனேன் இங்க வந்தேன்னு சொல்லு, சொல்லி பழகு. கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்க வருவ, நான் தள்ளி விட்டா ஏன் நீ என் பொண்டாட்டி தானடின்னு கேட்ப. பொண்டாட்டினா இப்படி எல்லாம் கேள்வி கேட்கத்தேன் செய்வா. எங்க போனேன்னு கேட்டா சொல்லு.
அப்படியா? என் அண்ணன் வீட்டுக்கு போனேன்டி, போதுமா?
மாம்சி வீட்டுக்கா? மாம்சி வீட்டுக்கு எதுக்கு இப்ப போனேன்?
என் அண்ணன் வீட்டுக்கு என் அண்ணனை பாக்குறதுக்கு நான் போவேன்.
போ வா, உன்னை யார் வேண்டான்னு சொன்னா? ஆனா மாம்சு அங்கெல்லாம் யாரும் வர வேண்டான்னு சொல்லியிருக்குல்ல, அதையும் மீறி எதுக்கு போயிருக்க? அது இந்நேரத்துல அதான் கேட்டேன்.
என் அண்ணன் வரக்கூடாதுன்னு சொன்னா நான் வீட்டுக்குள்ள எல்லாம் போகல, என் அண்ணனை வெளியே வர வச்சு தான் பேசினேன்.
சரி போ, ரொம்ப அப்படியே எகிரிக்கிட்டே தெரிவான். போ போ, உன்னை ஒன்றும் கேட்கல, ஓடு. மூஞ்சியை பாரு, சிடு மூஞ்சி. எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு கரெக்டாக என்னைக்காவது பதில் சொல்லியிருக்கானா? ஒன்றும் இல்லை, சும்மா நானாத்தான் புலம்புனேன், போ.
என்ன சொன்ன?
இல்லை, நான் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு என்னைக்காவது கரெக்டாக பதில் சொல்லியிருக்கியான்னு கேட்டேன். சொன்னது இல்லைல.
இப்ப சொல்றேன் கேளு, நீ கேட்ட கேள்விக்கு பதில.
என்னது?
உன் அண்ணன் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு, வளையல், பொட்டு, கிளிப்பு எல்லாத்தையும் நான் தான் எடுத்து ஒளிச்சு வச்சேன்.
எங்கடா வச்சிருக்க மாடு?
சொல்ல மாட்டேன்.
எதுக்குடா எடுத்து ஒளிச்சு வச்ச? இப்போ நான் அதை தான் போடணும்னு நினைச்சிருக்கேன்.
அதனால தான் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கேன்.
ஏன்?
உங்க நொண்ணே வாங்கி கொடுக்கறதெல்லாம் நீ போடக்கூடாது. உனக்கு ஏதாவது வேணும்னா நான் வாங்கி கொடுக்குறேன், அதை போடு.
நீ வாங்கி கொடுக்குறியா?
ஆமாண்டி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, என்கிட்ட கேளு, நான் வாங்கி தரேன்.
ஆமாம், உங்ககிட்ட கேட்டாலும் அப்படியே வாங்கி கொடுத்து கிழிச்சிருவ.
எது?
இல்லை, உங்ககிட்ட கேட்டாலும் அப்படியே நீ வாங்கி கொடுத்து கிழிச்சிருவ.
என்ன வேணும் உனக்கு?
ஒரு அரை பவுன்ல தாலி எத்தனை நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன்டா, வாங்கி கொடுக்க முடியுதா உன்னால? அதை வாங்கி கொடுக்கறதுக்கு உனக்கு முடியல, மனசு இல்லை. இப்போ எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்துட்டான்னு உடனே போட்டிக்கு நானும் வாங்கி தரேன்னு சொல்கிறேன். எங்கள் அண்ணன் ஒன்றும் நான் கேட்டு வாங்கி கொடுக்கல, கேட்காம அவனா அவன் முதல் சம்பளத்தில் எனக்கு வாங்கி கொடுத்துருக்கான், அதுவும் ஆசையா தங்கச்சிக்குன்னு. உனக்கு அந்த புத்தி என்னைக்காவது வந்திருக்கா மாடு?
வாயை கொரடி,
நான் அப்படித்தான்டா பேசுவேன். நீ செஞ்சதை தானே சொல்கிறேன், நீ செய்யறதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப பேசாத, நான் ஏற்கனவே செம்ம கோவத்துல இருக்கேன்.
அப்படித்தான்டா பேசுவேன், நீ செய்யறதை தானடா சொல்றேன். நான் என்ன நீ செய்யாததையா சொல்றேன்?
வேண்டாண்டி, வாயை குறை.
நான் அப்படித்தான்டா பேசுவேன். என்ன அடிக்க போறியா? அடிச்சுக்கோ.
உன்னை இப்படியெல்லாம் சொன்ன நீ அடங்க மாட்ட.
டேய், டேய், டேய். ஆ, ஆ.
ஒவ்வொன்றாய் திருடுகிறாய் திருடுகிறாய், யாருக்கும் தெரியாமல் திருடுகிறாய். முதலில் என் கண்களை, இரண்டாவது இதயத்தை, மூன்றாவது.
புத்தத்தை
இத அன்னைக்கே பண்ணியிருந்திருப்பேன். உனக்கு தான் வாயிருக்குன்னு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே போற. ஏண்டி நீ தான் வேணும்னு யாரை பத்தியும் கவலைப்படாம அத்தனை பேர் முன்னாடியும் அத்தனை பேரையும் எதிர்த்துக்கிட்டு உனக்கு மஞ்ச கைத்தை கட்டியிருக்கேன் கோயில்ல. உனக்கு ஒரு அரை பவுன்ல தாலி வாங்கி போடுறதுக்கு எனக்கு முடியாதாடி? சும்மா சும்மா எதுக்கெடுத்தாலும் அதையே சொல்ற. என்ன நீ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு உன் பின்னாடியே வர்றான் சொம்பேன்னு நினைச்சிட்டியா? எங்க அடங்கணுமோ யாருக்கு அடங்கணுமோ அங்க மட்டும்தான் அடங்குவேன், அவங்களுக்கு மட்டும்தான் அடங்குவேன். அதுக்காக எல்லாருக்கும் அடங்கி போய்கிட்டே இருப்பேன்னு நீ நினைக்காத. என்னால என் அண்ணன் லைஃப் இப்படி ஆயிடுச்சேங்கிற ஒரு கில்ட்டி ஃபீலிங்ல தான் எதுவுமே செய்ய முடியாம எதுவுமே செய்யக்கூடாதுன்னு பேசாம இருக்கேன். என்னை ரொம்ப சீண்டி பார்க்காத. உனக்கு என்னடி தங்கத்துல தாலி தானே வேணும்? நான் நினைச்சா இன்னைக்கே அதை வாங்கிட்டு வந்து உன் கழுத்துல போட என்னால முடியும். ஆனா என் அண்ணன் இல்லாம அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வைக்க கூடாதுன்னு தான் பேசாம இருக்கேன். என்னை ரொம்ப சீண்டி பார்க்காத. நான் சும்மாவே ஒரு மாதிரி என்னை வேற மாதிரி மாத்திராத. மவளே அடுத்த மாசமே வயிற்றுல புள்ளைய கொடுத்து வீட்டுல உட்கார வச்சிருவேன். உன் அண்ணன் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் எங்க இருக்குன்னு வீடு முழுக்க நீ தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. தேடி தேடி நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காம வேற ஏதாவது ட்ரெஸ் எடுத்து போடு. நான் குளிச்சுட்டு வரேன். ஏய் போட்டுக்குவியா போட்டு விடணுமா?
போட்டுக்கிறேன்.
போடு, போட்டுட்டு ரெடி ஆகு.